ஆமாம், இன்றைய பெரும் சபைதனிலே என்ன பொருள் பற்றி கூறப் போகின்றீர்கள்?
ம், கூறுகின்றேன் கூறுகின்றேன். ஏட்டில் எழுத்தறிந்தோம், ஆமாம் எழுத்தறிந்தோம், எழுதியவை சொல்ல வந்தோம், ஆமாம் சொல்ல வந்தோம். ஆமாம் ஆமாம், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனும் வள்ளுவத்தின் அடிகளை பற்றி சொல்லப்போகும் விடயங்களோ பெரிது.
ஆமாம், விடயங்களோ பெரிது.
எதனை எப்படி கூறுவது? ஆனாலும் துள்ளி வரும் வில்லிசையில் எம் செங்கோல் வில்லிசை குழுவினரின் சிரம் தாழ்ந்த
ஆமாம், சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.
செங்கோல் வில்லிசையில் சொல்ல வந்தோம் சொல்ல வந்தோம் சொல்ல வந்தோம். செவிகள் எங்களுக்காய் செவி மடுங்கள் இணைந்திடுங்கள் இணைந்திடுங்கள், ஆமாம் இணைந்திடுங்கள்.
ஆமா சொல்ல வந்த ஆமாம் சொல்ல வந்த விடயம் என்னென்பது கூறுங்கள்.
கூறுகின்றேன் கூறுகின்றேன். ஆமாம் ஆமாம், இன்று இம்மேடை எம் பண்பாட்டை பிரதிபலிக்கும் பண்பாட்டு மேடை.
ஆமாம், பண்பாட்டு மேடை.
அதிலும் சிறப்பான பொங்கல் விழா மேடை.
ஆமாம், பொங்கல் விழா மேடை.
நாம் எங்குதான் வாழ்ந்தாலும் எம் பண்பாட்டையும் எம் பழக்க வழக்கங்களையும் விட்டுவிடப் போவதில்லை.
ஆமாம், விட்டுவிட போவதில்லை.
உலக தமிழ் மக்களால் கொண்டாடப்படும் பெருவிழா உழவர் விழா.
ஆமாம், உழவர் விழா.
உணவளித்த பெரும் மக்களையும் உதவிடும் சூரியனையும் காளைகளையும் போற்றி வணங்கும் பெருவிழா.
ஆமாம், பெருவிழா பெருவிழா.
உலக தமிழினத்தின் உச்ச நாகரீக பெருவிழா. ஆமாம் பெருவிழா. தைப்பொங்கல் திருவிழா, தைப்பொங்கல் திருவிழா, இது தைப்பொங்கல் திருவிழா,
இது தைப்பொங்கல் திருவிழா.
திருவிழா,
ஆமாம் திருவிழா,
ஆமாம் திருவிழா.
ஆமாம் ஆமாம், தை பொங்கல் திருவிழா.
ஆமாம் ஆமாம், இன்று இவ்வரங்கமதில் பொங்கல் திருநாளை கொண்டாடிக் கொண்டிருக்கின்ற எமக்கு நிறைவான சந்தோஷமும் மகிழ்ச்சியாக இருந்தாலும்
ஆமாம், மகிழ்ச்சியாக
இருக்கின்றேன். கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூடியவரை கூறுகின்றேன்
கூடியவரை கூறுகின்றேன்
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூடியவரை கூறுகின்றேன்.
கூடியவரை கூறுகின்றேன்.
இயற்கையும் எங்களுக்கு
இயற்கையும் எங்களுக்கு
அனர்த்தங்களை கொடுத்தனதான்.
அனர்த்தங்களை கொடுத்தனதான்.
இயற்கையும் எங்களுக்கு அனர்த்தங்களை கொடுத்தனதான்.
இயற்கையும் எங்களுக்கு
அனர்த்தங்களை கொடுத்தனதான். இழப்பதற்கு ஒன்றுமில்லை,
இழப்பதற்கு ஒன்றுமில்லை,
இழப்பதற்கு ஒன்றுமில்லை,
இழப்பதற்கு ஒன்றுமில்லை.
பட்ட துயரை கூறுகின்றேன்,
பட்ட துயரை கூறுகின்றேன்,
படும் துயரை கூறுகின்றேன்,
படும் துயரை கூறுகின்றேன்,
பட்ட துயரை கூறுகின்றேன், படும் துயரை கூறுகின்றேன்,
பட்ட துயரை கூறுகின்றேன், படும் துயரை கூறுகின்றேன்.
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூடியவரை கூறுகின்றேன்,
கூடியவரை கூறுகின்றேன்.
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூறுகின்றேன் கூறுகின்றேன்
கூடியவரை கூறுகின்றேன்.
ஆமாம் ஆமாம், கூறுங்கள்.
வங்காள விரிகுடாவில் எழுந்த தாளமுக்கம், சூறாவளி காற்று, அடைமழை விட்டு வைக்கவில்லை.
ஆமாம், விட்டு வைக்கவில்லை.
தொடர் துன்பம் இன்று விடும் நாளை விடும் என்றிருந்தோம், விட்டபாடில்லை.
ஆமாம், விட்ட பாடில்லை.
குளம் நிரம்பி ஆறு உடைத்து அணைக்கட்டு உடைத்து நிலம் புதைந்து வீடு வாசல் தோட்டம் துறவுகள் எல்லாம் அழிந்து
துறவுகளெல்லாம் அழிந்து
இடிந்த வீடுகள் மண் மூழ்கி மண்ணுக்குள் மண்ணாக எம் உறவுகள் மடிந்த சோகம் சொல்லனா. மழை நீரும் எம் சொந்தங்களின் சொத்துகள் செல்வங்கள் வீடு மனை தொட்டிலில் பிள்ளை தொட்டு முதியவர் வரை எண்ணிலடங்கா இழப்புகள்.
ஆமாம், இழப்புகள்.
எப்படி விவரிப்பது? நீரின் அழிவு, காற்றின் தாண்டவம், கனமழை.
ஆமாம்,
கனமழை.
வேண்டாத தெய்வமில்லை, தெய்வங்களும் கண் கொண்டு பார்க்கவில்லை.
ஆமாம், கண் கொண்டு பார்க்கவில்லை.
கண்ணுறக்கம் கொண்டோரே, நாம் நினைத்தோம், தேடுகிறோம், காணவில்லை.
ஆமாம், காணவில்லை.
எங்கு செல்வது, எப்படி எடுப்பது? காணாமல் போனோர் காணவில்லை,
காணவில்லை.
ஐயோ ஐயோ, இது என்ன சீற்றம்?
அலையலையே கடலலையே, அலையலையே கடலலையே, காற்றலையே மலைமுகிலே, காற்றலையே மலைமுகிலே, தென்றலாய் பாடி நின்றாய் சேர்ந்துதான் நாம் வாழ்ந்தோம். தென்றலாய் பாடி நின்றாய் சேர்ந்துதான் நாம் வாழ்ந்தோம். உரு கொண்டாய் உரு கொண்டாய் ஊரையே அழித்து விட்டாய். உரு கொண்டாய் உரு கொண்டாய் ஊரையே அழித்து விட்டாய். ஊரையே அழித்து விட்டாய், ஊரையே அழித்து விட்டாய், ஊரையே அழித்து விட்டாய், ஊரையே அழித்து விட்டாய். ஆருடைத்தாய் ஆருடைத்தாய் அணை கட்டும் தான் உடைத்தாய். ஆருடைத்தாய் ஆருடைத்தாய் அணை கட்டும் தான் உடைத்தாய். தோட்டம் துறவிழந்தோம் தேடி வைத்த சொத்திழந்தோம். தோட்டம் துறவிழந்தோம் தேடி வைத்த சொத்திழந்தோம். தீர்த்த கரை இழந்தோம் திருத்தலம் தான் இழந்தோம். தீர்த்த கரை இழந்தோம் திருத்தலம் தான் இழந்தோம். அண்ணன் தம்பி என்ன அன்போடு அணைத்தவரை சில மணி துளிகளிலே இறையெனவே எடுத்து விட்டாய். அலையலையே கடலலையே, அலையலையே கடலலையே, அலையலையே கடலலையே, அலையலையே கடலலையே. இருப்பதற்கு ஒன்றுமில்லையே, இருப்பதற்கு ஒன்றுமில்லையே, இழப்பதற்கு எதுவும் இல்லை, இழப்பதற்கு எதுவும் இல்லை. அலையலையே காற்றலையே, அலையலையே காற்றலையே, மலைக்கதிரே மண்டியிட்டோம், மலைக்கதிரே மண்டியிட்டோம், மலைக்கதிரே மண்டியிட்டோம், மலைக்கதிரே மண்டியிட்டோம். தன்னனானே தன்னானே, தன்னனானே தன்னானே, தன்னனானே தன்னனானே.
நானே தன்னே தன்னே. இப்படியாய் அல்லல் பட்டு வாழும் எம் தாயக பூமி மக்கள் இன மத வேறுபாடின்றி
ஆமாம், இன மத வேறுபாடின்றி
உடைத்தழிந்து நின்ற பேரவலத்தில் உலக நாடுகளும் உலக தமிழ் சமுதாயமும் இந்தியாவும் ஓடோடி வந்து உதவிக்கரம் நீட்டியதும் ஒரு வகை நிம்மதி.
ஆமாம், ஒரு வகை நிம்மதி.
அத்தோடு இலங்கை அரசும் தன் பணியினை செய்து கொண்டு இருப்பினும் எம்மவர் மத்தியில் இழப்பின் நடுவில் ஒரு சிறு நிம்மதி.
ஆமாம், ஒரு சிறு நிம்மதி. ஆமாம் ஆமாம், இனப்பாலும் இழப்பீடுதான் மனதினை கொஞ்சம் மாற்றுகின்றது.
ஆமாம் ஆமாம், நிம்மதி ஒரு புறம் இருந்தாலும்
ஆமாம், ஒரு புறம் இருந்தாலும்
நாம் கொண்டு வந்த விடயம் இந்த போதை பழக்கமும் அதன் தாக்கமும் இவ்விடர்பாடுகள் மத்தியிலும் விட்டு வைக்கவில்லை
ஆமாம், விட்டு வைக்கவில்லை
என்பதுதான் துல்லியம்.
ஆமாம், துல்லியம்.
விளக்கமாக கூறுங்களேன்.
ஆமாம் ஆமாம், பொங்கல் வருகின்றது, வந்தது பொங்கல்.
ஆமாம், இனத்தை அழித்து
அழித்து நலிவுறச் செய்வதில் இவர்களுக்கு என்ன அப்படி வேகம்?
ஆமாம், அப்படி வேகம். ஆமாம், தற்போதைய அரசு இதற்கான பெரும் நடவடிக்கை எடுத்துள்ளமை சிறப்பு.
சிறப்புதான், வரவேற்கின்றோம். ஆனாலும் இந்த புல்லுருவிகள் களை எடுக்கப்பட வேண்டியவர்கள்.
ஆமாம், எடுக்கப்பட வேண்டியவர்கள்.
ஆமாம் ஆமாம், களை எடுக்கப்பட வேண்டியவர்கள்.
ஆமாம் ஆமாம், ஓர் இனத்தை அழிக்க துணிகின்ற போதைப் பொருள் வியாபாரிகளும் அந்த போதைப் பொருட்கள் எங்கிருந்து எப்படி வருகின்றன என்பது நாம் அறிந்தவைதான்.
ஆமாம், அறிந்தவைதான்.
ஆனாலும் எம்மவரையும் ஆரோக்கியமற்றவர்களாக்கி எம் இனம் தாண்டி வேறு பல நாட்டு மக்களையும் ஓர் ஆரோக்கியமற்ற சமூகமாக மாற்றுவது இந்த போதை பொருள் வியாபாரிகளுக்கு என்ன லாபம்?
ஆமாம், என்ன லாபம்?
சுயலாபம், சுயநலம்தான்.
அதற்காக இதுவா உலகம் இன்று அஞ்சி நடுங்கும் இந்த போதை பொருளால்.
இருப்பினும் கருப்பொருள் சார்ந்து அதை நெறியாள்கை செய்த ஆசிரியர் திரு மனோகரன் அவர்களுக்கும் இந்த வேளை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனை விட மாணவ மாணவிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு கலையை வடிவாக நேர்த்தியாக செய்வதையிட்டு அதைவிட ஒரு இசை நுணுக்கத்தோடு இணைந்த ஒரு வில்லிசை பாட்டை உங்களுக்கு நேர்த்தியாக தந்ததற்கு அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்களுக்கான சான்றிதழ்களை அஹ்,